பெரும்பாலானோர் வீட்டில் பார்த்தீங்களாக்கி இந்த மாதிரிக்கு நம்ம வந்து பால் வந்து நம்ம மூடி வச்சுருப்போங்க. எந்த பொருள்னாலும் நம்ம மூடி வச்சுருப்போம். மூடி வச்சுருந்தாலுமே நம்ம வீட்டில் பார்த்திங்களா எறும்புகள் வந்து எங்கேருந்து தான் எப்படி தான் பாத்திரத்து உள்ளே போகுமோன்னு தெரியாதுங்க. மூடி வச்ச பாத்திரத்துலையே நம்மளுக்கு பார்த்திங்களா எறும்பு எல்லாமே உள்ளே போய் இருக்குங்க. அந்த மாதிரிக்கு எறும்பு எதுவுமே உள்ளே போகாமல் இருக்கணும் அப்படின்னாக்கி நான் சொல்கிற இந்த ஐடியாவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இதை ட்ரை பண்ணி பார்த்தேன், எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதனால் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்னு இருக்கேங்க. பாத்திரம் வந்து கொஞ்சம் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி விரிவான பாத்திரமாக எடுத்துக்கிடணுங்க. கொஞ்சம் இப்படி விரிவான பாத்திரத்தில் நம்ம தண்ணி ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம பால் டீ எது வைக்கணுனாலும் இந்த மாதிரிக்கு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வச்சு பாருங்கள். எறும்புகள் வந்து அந்த பாத்திரத்து வழியிலே இப்போ நம்ம விரிவான பாத்திரம் வச்சுருக்கோம், அதில் தண்ணி போட்டு வச்சுருக்கோம் பார்த்தீங்களாங்க. அதனாலேயே நம்மளுக்கு வந்து அந்த எறும்புகள் எல்லாம் அப்படியே உள்ளே போனாலுமே அந்த தண்ணியிலே அப்படியே மிதக்க ஆரம்பிச்சிருவோங்க. பால் பாத்திரத்துக்குள்ளே உள்ளே போய்க்கிடாது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்தீங்கனாலே தெரியும், இப்போ வந்து karayan தாங்க இருக்குது எங்கள் வீட்டில். பார்த்தீங்களா நல்லா இந்த மணிக்கு சென்டிங் அடித்து கார கட்டடமாக இருந்தாலுமே karayan எப்படி தான் வருமோ தெரியல. வீட்டில் வந்து இந்த மணிக்கு karayan வந்து வந்துடுதுங்க. எனக்கு இதேமாரி பெட்ரூம் உள்ளே வந்துருச்சுதுங்க. அப்படியே அந்த நிலக்கால்லலாம் வந்துருந்தது. அதுக்கு நான் எப்படி யூஸ் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்களாக்கி இந்த மாதிரி viniger தாங்க கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு கிளாத்தில் நம்மளுக்கு அந்த கரையானை ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு துணியை வச்சு நல்லா அதை வந்து தொடச்சி எடுத்துடலாங்க. கொஞ்சம் கூட அதில் மண் எதுவுமே இல்லாமல் நல்லா அதை க்ளீன் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த மணிக்கு கொஞ்சமாக எடுத்துக்கிட்டாலே போதுங்க. நான் viniger தாங்க எடுத்திருக்கேன். இந்த வினிகரை வந்து ஒரு காட்டன் கிளாத்லேயே நல்லா இந்த மாதிரிக்கு நனைச்சி விட்டு அப்படியே அந்த எதில் உங்களுக்கு ரொம்ப கரையாக இருந்துச்சோ அந்த இடத்துல இந்த மாதிரிக்கு நல்லா இப்படி தேய்ச்சி கொடுங்க. கொஞ்சம் கூட அந்த ஸ்மெல்க்கு பார்த்தீங்களா நம்மளுக்கு வந்து கரையாங்கிறது வரவே வராதுங்க. இது ஒரே நாளில் போயிருமானா போயிடாதுங்க. இப்போ கொஞ்ச நேரம் ஒரு இப்போ காலையில் பண்ணிவிட்டு ஈவினிங் பார்த்தீங்களா உங்களுக்கு அந்த இடத்துல வந்து இருக்குங்க. இதை வந்து தொடர்ந்து ஒரு 3 நாளாவது நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படின்னா தாங்க அதில் உள்ளது போகுது. பெட்ரூமில் இதேமாரி இருந்துச்சு, நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுங்க. இதே மாதிரிக்கு இப்போ இதில் வந்திருக்கு. நான் இதேமாதிரி ட்ரை பண்ணேன், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. உங்கள் வீட்லேயும் இதேமாதிரி இருந்தால் யூஸ் பண்ணி பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இந்த மாதிரி basketலாம் இருந்துச்சுன்னா வேஸ்ட்டுன்னு தூக்கி போட்டுற வேண்டாங்க. அதில் கொஞ்சமாக தான் இந்த மாதிரி லைட்டாக பிஞ்சிருக்குது அப்படின்னாக்கி அதை வந்து நம்ம வந்து பழைய கடைக்கு பழைய பொருட்கள் போடுவோம்லாங்க, அந்த மாதிரி கடையில் இதை வந்து போடாமல் இந்த மாதிரிக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் சொல்கிற ஐடியா படி யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்களாக்கி நம்ம வந்து இந்த basket பார்த்தீங்களாக்கி ரொம்ப நம்ம வீட்டில் சின்ன குழந்தைங்களாம் இருக்காங்க அப்படின்னாக்கி அவங்களுடைய திங்ஸ் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நிறையவே இருக்கும். அவங்களுடைய விளையாட்டு பொருட்கள் பார்த்தீங்களாக்கி ரொம்பவே அதிகமாக இருக்கும், சொல்லவே வேண்டாங்க. அந்த மாதிரிக்கு தாங்க என்னுடைய வீட்டில் பார்த்தீங்களாக்கி என்னுடைய பசங்களுக்குள்ள திங்ஸ் தாங்க இது எல்லாமே. அவங்க விளையாடுற பொருட்கள் அங்கங்கே நிறைய இருக்கும். அதை வந்து நான் இந்த மாதிரி போட்டு வச்சுக்கிட்டேன். எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. உங்கள் வீட்டிலலாம் குட்டி பசங்க இருக்காங்க, இந்த மாதிரி basket வேஸ்ட்டாக இருக்குதுன்னா அதை இந்த மாதிரிக்கு யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது பார்த்தீங்களாக்கி நம்மளுக்கு வந்து வேஸ்ட்டுன்ட்டு நம்ம இடத்த வீட்டில் பார்த்தீங்களாக்கி அங்கே இங்கேன்னு போட்டு வச்சுருப்போம். அது வீட்டில் ரொம்பவே இதாக இருக்குங்க நம்மளை பார்க்குறதுக்கு. அதுக்கு இந்த மாதிரிக்கு வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுற நம்ம பேஸ்கெட்டில் இப்படி தூக்கி போட்டு வச்சிட்டோம்னாக்கி இடத்தையே அடைக்காமல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்குங்க. அந்த மாதிரிக்கு இல்லாமல் இப்போ பார்த்தீங்களாக்கி நம்மளுக்கு வந்து அந்த அங்கே இங்கேன்னு ஹோல்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. கிச்சனில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அப்படியே சிங்கில் பாத்திரம்லாம் கழுவிட்டு அதை வந்து இந்த பேஸ்கெட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே போட்டு வச்சுக்கலாங்க. தண்ணி எல்லாமே நம்மளுக்கு வந்து அப்படியே கீழே வந்து வடிஞ்சு வந்துடுங்க. இந்த மாதிரிக்கு நம்ம அதுக்கும் இந்த பேஸ்கெட்டை வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. வேஸ்ட்டான பொருட்கள் நிறையா இருக்குது, பாத்திரம் நிறைய நம்ம வந்து யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கோன்னா அதையும் நல்லா ஒரு துணி போட்டு வச்சு இதுக்குள்ளே அதுக்கப்புறமா பாத்திரத்தை போட்டு வச்சிங்களா நம்மளுக்கு வந்து இருக்க இடம் தெரியாமலே இந்த கூடைக்குள்ளே இப்படி போட்டு வைக்கிறதுனால ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த பேஸ்கெட் வந்து வேஸ்ட்டுன்னு லைட்டாக பிஞ்சு இருக்குது அப்படின்னு தூக்கி போடாமல் இந்த மாதிரிக்கெலாம் நம்ம வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. சில்ட்ரன்ஸ்லாம் சின்ன குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்களாக்கி நம்ம வீட்டில் அவங்கவுங்க திங்ஸ் பார்த்தீங்களா அழுக்கு துணி சின்ன சின்ன துணிகள்லாம் இருக்குது அப்படின்னாக்கி நம்ம அதுக்கும் அவங்களுடைய திங்ஸை அது உள்ளே போட்டு வச்சுக்கிட்ட ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அழுக்கு கூட மாதிரிக்கு இதை வந்து யூஸ் பண்ணிக்கிடலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான இதை போய் நம்ம வந்து வேஸ்ட்டுன்னு தூக்கி போடாமல் இந்த மாதிரிக்கெலாம் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா நம்மளுக்கு வீட்டில் பார்த்தீங்களா ரொம்ப இடத்த அடைக்காமல் ரொம்ப நல்லா இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.